மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவராக முதல் உரையிலேயே பாஜகவை திணறடித்த rahul gandhi, பாஜகவோ பிரதமர் மோடியோ ஒட்டுமொத்த இந்துக்களின் பிரதிநிதிகள் இல்லை என ஆவேசத்துடன் தெரிவித்தார். அமைதி, சகிப்புத்தன்மையை போதிக்கும் உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றவில்லை என்று விமர்சித்த rahul gandhi, ராமர் பிறந்த அயோத்தியிலேயே பாஜக தோற்கடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
18வது மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவராக தனது முதல் உரையை தொடங்கிய rahul gandhi, இந்து மதம் வெறுப்பை போதிக்கவில்லை என்றும் இந்துக்கள் அமைதியை விரும்பக்கூடியவர்கள் என்றும் தெரிவித்தார். ஆனால் பாஜக 24 மணி நேரமும் வெறுப்பையே பரப்பி வருவதாகவும் உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றவில்லை என்றும் அவர் கூறினார்.
कि हिंदू डर नहीं फैला सकता, हिंदू हिंसा नहीं फैला सकता, हिंदू नफरत नहीं फैला सकता। और bjp 24 घंटा नफरत, हिंसा, नफरत, हिंसा, नफरत, हिंसा।
rahul gandhi பேசிக் கொண்டிருந்த போது இந்துக்களை வன்முறையாளர்களாக சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் எழுந்து நின்று பதிலளித்தனர்.
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
bjp को
பிரதமர் மோடிக்கு பதிலளித்த rahul gandhi தான் ஒட்டுமொத்த இந்துக்களையும் விமர்சிக்கவில்லை என்றும் மோடி மற்றும் பாஜகவினரை மட்டுமே விமர்சிப்பதாகவும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, bjp पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है। ये ठेका नहीं है bjp का।
தொடர்ந்து பேசிய rahul gandhi, ராமர் பிறந்த அயோத்தியிலேயே பாஜகவுக்கு மக்கள் பாடம் புகட்டிவிட்டதாக தெரிவித்தார். அயோத்தியில் பாஜகவை தோற்கடித்த சமாஜ்வாதி எம்பி அவதேஷுக்கு rahul gandhi அவையிலேயே கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தார்.
राम भगवान की जन्मभूमि ने bjp को मैसेज दिया कि अयोध्या में जो भी छोटे छोटे दुकानदार थे, जो भी छोटी छोटी बिल्डिंग्स थी, उन सारों को तोड़कर गिरा दिया गया। इन्होंने यह भी कहा कि अयोध्या के इनॉग्रेशन में अयोध्या की जनता को बहुत दुख हुआ क्योंकि इनॉग्रेशन में अदानी जी थे, अंबानी जी थे, मगर अयोध्या का कोई नहीं।
அரசியலமைப்பின்படி எதிர்க்கட்சித் தலைவராக இருப்பதால் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளை காக்க வேண்டியது தனது கடமை என்றும், விசாரணை அமைப்புகளால் யார் துன்புறுத்தப்பட்டாலும் வேடிக்கை பார்க்க மாட்டேன் என்றும் rahul gandhi உறுதியளித்தார். பாஜக அரசு மீது rahul gandhi அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ஆவேசமாக முன்வைத்ததால் பிரதமர் மோடி, ஒன்றிய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், சிவராஜ் சிங் சௌகான், கிரண் ரிஜிஜூ உள்ளிட்ட பாஜகவினர் அடுத்தடுத்து குறுக்கிட்டு பதிலளித்தனர். இதனால் rahul gandhi பேசிய 1.5 மணி நேரமும் மக்களவையில் அனல் பறக்கும் விவாதம் நடந்தது.
तो उनको ये सत्यापन नहीं करते अपने स्टेटमेंट का, तो उनको सदन और देश से और अग्निवीरों से माफी मांगनी चाहिए माननीय।
अग्निवीर की सच्चाई मैंने फ्लोर ऑफ the house पे रखी है और राजनाथ सिंह जी ने भी कहा है।
मैं नेता प्रतिपक्ष से विनम्रतापूर्वक अनुरोध करना चाहता हूं।
आपको देखिए, सिंपल सी बात है स्पीकर सर, इनको अग्निवीर अच्छा लगता है, आप उसको रखिए, हम उसको बदल देंगे, हटा देंगे।
சபாநாயகரின் உடல் மொழி குறித்து விமர்சித்த rahul gandhi தான் கை கொடுக்கும் போது விரைப்பாக நின்றதாகவும், மோடி கை கொடுக்கும் போது வளைந்து பணிவுடன் கை குலுக்கியதாகவும் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் சொல்வதுதான் இறுதி வார்த்தை என்பதால் சபாநாயகர் அவையை நியாயமாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். எதிர்க்கட்சிகளை எதிரிகளாக பார்க்க வேண்டாம் என்று சபாநாயகரை கேட்டுக்கொண்ட ராகுல், பாஜக அரசுக்கு ஒத்துழைக்க எதிர்க்கட்சிகள் தயாராகவே இருப்பதாகவும் தெரிவித்தார். ராகுல் பேசி முடித்ததும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ராகுல் ராகுல் என ஆரவாரமாக முழக்கமிட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.